அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என் பேர் அனந்த நாராயணன். ஒவ்வொரு ராசிக்கும் ராசி பலன்கள் எப்படின்னு சொல்லலாம் அப்படின்றதான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கமே. நமக்கு என்னென்னா, நேத்திக்கு தெரியும், பாஸ்ட் நம்ம எல்லாருக்கும் தெரியும், இப்போ என்ன நடக்குதுன்னு தெரியும். ஆனால் எல்லாருக்குமே எதிர்காலம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல எப்போவுமே ஒரு ஆர்வம் உண்டு. இதோ நமக்கு தெரிஞ்ச அளவில் எல்லாருக்கும் நாளைக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம சாஸ்திரங்கள் படி வேத ஜோதிட முறைப்படி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். கும்பராசின்றது காலபுருஷத்தில் பதினோராவது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு சிம்பல் பார்த்தீங்கன்னா கும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இவங்க வந்து இவங்கள்ட்ட விஷயங்களை வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கும்பராசிக்காரங்கள் பொதுவாக பதினோராவது லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராவது வீடு காலபுருஷத்தில். கும்பராசிக்காரங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, ஒரு காலத்தில் மிக நல்ல பொசிஷனுக்கு வர்றதை நிறையா நானே பார்த்துருக்கேன். நான் என்னுடைய இதுலேயே வந்து பல பேரை பார்த்துருக்கேன். ஆனால் கஷ்டப்படுறவங்க கவலைப்பட வேணாம், ஒரு காலத்தில் நீங்கள் நிச்சயமாக முன்னுக்கு வந்துடுவீங்க. இந்த ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னா Sanibhagwan. இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம், பூரட்டாதி அப்படின்னு நட்சத்திரங்கள் மூணு இருக்குது. அவிட்டம்ன்றது Sevvai யோட நட்சத்திரம் அவிட்டம்ங்கிறது. அதே மாதிரி சதயம்ன்றது ராகுவோட நட்சத்திரம், பூரட்டாதின்றது குருபகவானோட நட்சத்திரம். பொதுவாக நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இந்த கட்டங்களில் அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தோம்னா Sanibhagwan இருக்கும். நம்ம செலஸ்டியலை பார்த்தோம்னா இந்த லாஸ்ட்டில் இருக்கிறது, அதாவது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம Sukran, புதன், சூரியன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா Sevvai, குரு, சனி. இது வந்து வெளிச்சம் தரும், இது இருட்டு தரும். ஸோ இது வந்து நமக்கு உடம்பு தருது, இது வந்து நமக்கு நம்மளுடைய ஆத்மாவை தருது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நான் ஆனால் வந்து இதெல்லாம் எப்படி வருதுன்னா சந்திரன் ஒன்று டெய்லி சுற்றிகிட்டே வருது. நம்ம ராசின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு சந்திரன் எந்த வீட்டில் இருக்கோ அதான் ராசிங்கிறோம். சந்திரன் சுற்றிகிட்டே வருது. சந்திரன் என்ன கிரகமானா கிடையாது, அது துணைக்கோள். அது வந்து பூமியினுடைய துணைக்கோள். சூரியனை சுற்றி வரல சந்திரன், சந்திரன் பூமியை சுற்றி வருது. ஆனால் சந்திரன் என்ன பண்ணுறதுன்னா ரிஃப்ளெக்ட் பண்ணுது, எல்லாத்தையும் ரிஃப்ளெக்ட் பண்ணுது. அதாவது சூரியனுடைய ஒளிப்பட்டாதான் சந்திரன் நமக்கு ஒளியாக தெரியுது, நிலாவாக தெரியுது. அப்போ அது ரிஃப்ளெக்டர், சூரியனுடைய ரிஃப்ளெக்டர். அதாவது சூரியன் ஆத்மா கொடுத்துருக்காரு, சந்திரன் வந்து அந்த மனசை வந்து நம்மளை பாதிச்சுட்டே இருக்கு. சந்திரன் சுற்றி வர்றதுனால அந்த ராசிகளில் ஒவ்வொன்றும் இருக்கும் இல்லையா, மற்ற கிரகங்கள் சுற்றி வருது இல்லையா, அதை கிராஸ் பண்ணும்போது அதனுடைய பாதிப்புகள் சந்திரனுக்கு பட்டு நமக்கு வருது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இது எல்லாமே வந்து நமக்கு இதெல்லாம் இன்னும் நல்ல அருமையான நம்ம கான்செப்ட்ஸ் நமக்கு வந்து செலஸ்டியலில் இருக்குது. நம்ம அதை புரிஞ்சுட்டோம்னா தான் நமக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கட்டம்.
ஒம்பது கிரகங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க நட்சத்திரங்களை. அதை வந்து மூணு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. அதாவது முதல் பிரிவு அப்படிங்கிறது வந்து ஜீரோ டிகிரியில் வரும். ஜீரோ டிகிரி நூற்றி இருபது டிகிரியில் இன்னொரு வரும், அதுலேயும் நூற்றி இருபது டிகிரியில் ஒன்று வரும். அசுவர் மூணு இதாக பிரிச்சிருப்பாங்க. அதாவது அஸ்வதி, மகம், மூலம், கேதுவோட நட்சத்திரங்கள், மேஷம், சிம்மம், தனுசு அப்படின்னு வரும். இதான் திரிகோணம் அப்படின்னு பேர். திரிகோண ஸ்தானம், திரிகோண ஸ்தானம்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதை வச்சு தான் வந்து இதை வச்சு தான் ஃபேன் சுற்றுது. சுற்றுது இல்லையா நம்ம பூமியில் இதெல்லாம் செலஸ்டியல் சுற்றுறத அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். ஃபேன் மூணு லீஃப் இருக்கும், நூற்றி இருபது டிகிரியில் இருந்தால் தான் கரெக்டாக காற்று வரும். அப்போ தான் பேலன்ஸ்டாக இருக்கும். இப்படி தான் உள்ள மேலே வந்து கிரகங்கள் சுற்றுறதுன்னா எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க, இதுக்கு எவ்வளோ இன்டெகிரல் கால்குலஸ் எவ்வளோ வேணும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் நம்மள்ட்ட இருந்திருக்கு. சரி, அதை விடுவோம். நம்ம இப்போ கும்பராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்த சனி பகவானுக்கும் இந்த Sevvai க்கும் உள்ள தொடர்பும், சனி பகவானுக்கும் ராகுக்கும் உள்ள தொடர்பும், சனி பகவானுக்கும் குருவுக்கும் உள்ள தொடர்புகளாக அவங்களுடைய வாழ்க்கைகள் அமைந்திருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து இந்த ராசிக்கு அதிபதி Sanibhagwan. பொதுவாக இவங்க அந்த விஷயங்களை வெளியிட மாட்டாங்க. கும்பம்ன்றது நமக்கு எப்பயும் எல்லாத்தையும் அடைச்சி மேலே தேங்காய் வச்சு அடைக்கிற மாதிரி இருக்கிறது தான் கும்பம் அப்படிம்போம். அப்படி வந்து நான் பல விஷயங்களை வந்து அவங்க வந்து தேக்கி வச்சு வாழ்க்கையில் வந்து மற்றவங்களுக்கு நல்லது செய்யக்கூடியவங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நல்லது செஞ்சுக்க தம்பட்டமும் அடிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதியாக வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கிறது குரு பகவான், லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கு குரு பகவான்றதுனால பொதுவாக பொருளாதார விஷயங்களில் தனஸ்தானத்துக்கு குரு பகவான் இல்லையா, அதாவது லாப லாபஸ்தானத்து, அதனால இவங்க எதை தொட்டாலும் ஜெயிச்சிருவாங்க. பிற்காலத்தில் இவங்க நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அது மாதிரி இதுக்கு மூணாவது வீட்டுக்கு அதிபதி செவ்வாய்ன்றெல்லாம் முயற்சி வந்து ரொம்ப அருமையாக முயற்சி பண்ணுவாங்க. உங்களோட முயற்சிகள் நல்லா இருக்கும். ஆனால் ஜென்ரலாக அவங்க சோம்பேறி, ஜென்ரலாக எல்லாத்தையும் டிலே பண்ணுவாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசிக்கு அதிபதி Sanibhagwan தான், டிலே பண்ணுவாங்க. ப்ரொக்ராஸ்டினேஷன் தள்ளி போடுறது இருக்கும். கா காரியங்கள் நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு தள்ளி போடுறது இருக்கும். தூங்குறதுக்கு யாருன்னு இவங்க நின்றுக்கிட்டு அவங்கள வேலை பார்க்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்கள சொன்னதான் அவங்க வேலை பார்ப்பாங்க. அதனால் ஆனால் எஃபெக்டிவாக வேலை பார்ப்பாங்க. வேலை பார்க்கும்போது அதெல்லாம் கரெக்டாக செஞ்சுருவாங்க. ஆனால் பொதுவாக வந்து அவங்க பார்க்குற வரைக்கும் அவங்க பார்க்கட்டுமே அப்படின்னு நிற்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இவங்களுடைய இயல்பான குணங்களாக இருக்கும். இதுக்கு அடுத்து நாலாவது வீட்டுக்கு அதிபதி Sukran றதுனால அம்மா மூலமாக அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு வந்து பொதுவாக வீடு, வாகனங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். ஏன்னா நாலாவது வந்து சுகஸ்தானம், அதுக்கு அதிபதி Sukran றதுனால வீடு, வாகனங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இவங்களுக்கு ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதி புதன்றதுனால இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல புத்திசாலிகளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை முறைகள் மட்டும் இல்லை, இவங்களுக்கு பிற்காலத்துலேயும் உங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய, அதை உதவி பண்ணக்கூடியதுன்னு சொல்ல முடியாது. கும்பராசிக்கு வந்து எப்படின்னா அந்த குழந்தைகள்னால இவங்களுக்கு பிற்காலத்தில் செலவினங்கள் தான்.
இவங்களே இண்டிவிஜுவலாக இருப்பாங்க. அப்படிதான் நம்ம சொல்லணும். அவங்களுடைய அவங்கள டிபெண்ட் பண்ணியிருக்க, யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய இருக்காதவங்களா இந்த கும்பராசிக்காரங்க இருப்பாங்க. இவங்களே இண்டிவிஜுவலாக இருக்கிறவங்களா இருப்பாங்க. அப்படி புரிஞ்சுக்கணும். இவங்களுக்கு ஐந்தாவது ஐந்தாவது வீட்டு அதிபதி புதன்றதுனால புத்திசாலி, இவங்க குழந்தைங்க புத்திசாலியாக இருப்பாங்க, நல்ல த டேலண்டடாக இருப்பாங்க, நல்ல முன்னுக்கு வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு ஆறாவது வீட்டுக்கு அதிபதி சந்திரன் அப்படின்றதுனால இவங்களுக்கு ஜலதோஷம், சளி டக்குன்னு உடனே பிடிச்சிரும். ஒரு ஒரு பனியிலையோ மழையிலையோ போனாங்கன்னா உடனே உங்களுக்கு ஜலதோஷம் பிடிச்சிரும். கொஞ்சம் கூல்ட்ரிங்கை ச சாப்பிட்டாங்கன்னா உடனே உங்களுக்கு ஜலதோஷம் பிடிச்சிரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்களுக்கு வந்து சிறுநீரக கோளாறுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள், அது மாதிரி நீர் தொற்றுகள் அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள், தொற்று வியாதிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. பொதுவாக கும்பராசிக்கும் சிம்ம ராசிக்கும் வந்து ஒத்து வராததுனால கல திருமண பந்தத்தில் உங்களுக்கு அடிக்கடி வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. நல்லா இருக்கிறவங்களும் இருக்காங்க. பட் அவங்களுடைய ஜாதகத்தை நம்ம வச்சு தான் இந்த கணக்கு ஒவ்வொருத்தருக்கும். இது வந்து பொது பலன்கள், இதெல்லாம் பொது பலன்கள். ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துலையும் அது மாறும். அதை வச்சு தான் நம்ம வந்து இதை இது பண்ணணும். அது மாதிரி வந்து இவங்க இந்த ராசிக்கு வந்து எட்டாவது வீட்டுக்கு அதிபதி புதன் அப்படின்றத பற்றி நான் இது வரைக்கும் நான் சொன்னேன். ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி Sukran. அதனால பெண்களாக உங்களுக்கு எப்பவுமே நல்லது தான். இவங்க பெண்கள் பெண்களை வந்து கவரக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களை சுற்றி எப்பவுமே பெண்கள் இருக்கிறத பார்க்க முடியும். கும்பராசி பல பேருக்கு ரெண்டு தாரங்கள் இருக்கிறதுக்கெல்லாம் வாய் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இல்லாட்டினா முன்னால் சிறு வயசில் காதல்னு ஒன்று இருந்துட்டு கல்யாணம்னு அப்புறம் பின்னால் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வேறு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, காலேஜ் டயத்தில் காதல், அந்த காதல் அப்படியே போயிடும், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறது, இப்படி இந்த மாதிரியான வாய்ப்புகளும் நிறையா கும்பராசிக்காரங்களுக்கு இருக்குது. எட்டாவது வீட்டுக்கு அதிபதி Sevvai, தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாயின்றதுனால செவ்வாய்க்கு அதிபதி வந்து Sevvai வந்து சூடு, ஹீட், அது அது சம்மந்தப்பட்ட கிரகம்ன்றதுனால இவங்க வந்து ரெஸ்டாரண்ட்டு, ஹோட்டலு, ரியல் எஸ்டேட்ஸு இந்த மாதிரியான விஷயங்களை வேலை பார்க்குறது, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட தொழிலை வேலை பார்க்குறது, இராணுவம், மிலிட்ரி, காவல்துறை இதில் இருக்கிறது, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க பல பேர் வந்து கும்பராசியை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. இதுக்கு அடுத்து பதினோராம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான்றதுனால லாபாதிபதி அப்படின்றதுனால பொதுவாக பணங்காசு விஷயத்தில் அவங்க வந்து சக்ஸஸ் கிடைக்கும். பிற்காலத்துலேயும் இவங்க நல்லா சக்ஸஸாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சின்ன வயசில் கஷ்டப்பட்டாலும் பிற்காலம் அவங்களுக்கு மிக மிக நல்லதாக இருக்கும். பொதுவாக அவங்க வந்து பணங்காசு விஷயத்தில் செலவினங்கள் அதிகமாக பண்ணாமல் சேமித்து வச்சுக்கிறது நல்லது. செலவு பொதுவாக அவங்க அதிகமாக பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படி அதிகமாக பண்ணுறதுனாலேயே என்ன ஆகும் அப்படின்னா, சேவிங்ஸ் இல்லாததுனால கஷ்ட நேரத்தில் உங்களுக்கு திரும்ப கடன் வாங்க வேண்டி வந்துடும். இது மாதிரி வந்து உங்களுக்கு கடன் தொந்தரவுகள் உங்களுக்கு ஏற்படும். அது மாதிரி ஏற்படாமல் பார்த்துக்கணும்னா நீங்கள் பொதுவாக செலவினங்களை உங்களுடைய கட்டுக்குள்ளே வச்சுக்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்குது. இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தேன், Sevvai, அதோட நட்சத்திரம் அவிட்டம். ஸோ அது அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரம், Sevvai யோட நட்சத்திரம் முருகன் அதை வணங்குறது, அவிட்ட நட்சத்திரம் முருகனை வணங்குறது ரொம்ப நல்லது. கிழக்கு தெற்கு திசைகள் நல்லா இருக்கும். ஒன்று மூணு ஆறு ஒம்பது இந்த எண்கள் நல்லா இருக்கும். செவ்வாய் புதன் வெள்ளி கிழமைகள் நல்லா இருக்கும். பச்சை சிவப்பு நிறங்கள் நல்லா இருக்கும். சித்திரை மாதமும் தை மாதமும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதங்களாக இருக்கும். இவங்களுக்கு வந்து சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் பொதுவாக அவங்க சர்ப்ப தோஷங்க பரிகார ஸ்தலங்களை வணங்கலாம், இல்லை சர்ப்ப கோயில்களை வணங்கலாம், நாகதேவதை இருக்கக்கூடிய கோயில்களை வணங்கலாம். இதெல்லாம் வணங்குறது நல்லது. வடக்கு தெற்கு திசைகள் நல்லா, வடக்கு மேற்கு திசைகள் நல்லா இருக்கும். ரெண்டு நாலு அஞ்சு ஆறு இந்த எண்கள் நல்லா இருக்கும், அதிர்ஷ்டம் தரக்கூடிய இருக்கும். திங்கள் புதன் வெள்ளி கிழமைகள் நல்லா இருக்கும். நீல நிறமும் வெள்ளை நிறமும் இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக இருக்கும். வைகாசி மாதமும் ஐப்பசி மாதமும் இவங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி பூரட்டாய் நட்சத்திரம், இதுக்கு வந்து சிவன் கோயில் முருகன் கோயிலை வணங்குறது, சிவனையோ முருகனையோ வணங்குறது நல்லது. இவங்க கிழக்கு தெற்கு திசைகள் இவங்களுக்கு நல்லா இருக்கும். இவங்களுக்கு ஒன்று மூணு ஆறு ஒம்பது இந்த எண்கள் நல்லா இருக்கும். செவ்வாய் புதன் வெள்ளி கிழமைகள் நல்லா இருக்கும். சிவப்பு மஞ்சள் நிறங்கள் இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். சித்திரை ஆடி கார்த்திகை தை மாசி இந்த மாதங்கள்லாம் இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதங்களாக இருக்கும். அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள்.